வணக்கம் நண்பர்களே, கர்நாடகாவில் பெய்து வர்ற கனமழையினால் மேட்டூர் டேமில் தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க. இந்த அணையிலிருந்து எவ்வளோ தண்ணி வெளியே வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த அணைக்குள்ளே எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு போயிருங்க நண்பர்களே. மேட்டூர் அணை பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த அணை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கட்டியிருக்காங்க. நம்ம ரீசெண்டாக கட்டின ஒரு அணை தான். ஆனால் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மொத்த இடத்துக்கும் பல மாவட்டங்களுக்கு தண்ணி கொடுக்கறது இந்த அணை தாங்க. இது பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு தண்ணி போயிட்டுருக்குது மேட்டூர் டேமில். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா மேலே போகிறோம். மாதேஸ்வரன் மலை போகக்கூடிய ரோடு, அந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா அந்த டேமுக்கு உள்ளாடி வந்து தண்ணி தேங்கி இருக்குது பாருங்கள். இது வந்து கொளத்தூர் அப்படிங்கிற ஊர். கிட்டத்தட்ட மேட்டூர் டேம்லேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்ரு உள்ளால இதுதான் நம்ம நிற்கிறோம் இப்போது. இது எல்லாமே விவசாய நிலம்தான். பின்னாடி விவசாயம் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் வந்து தண்ணி தேங்கி நிற்குது. இந்த டேமுக்கு அவ்வளோ தண்ணி. ஏன்னா கர்நாடகாவில் பார்த்திங்கன்னா கனமழை ரொம்ப பெஞ்சிட்டு வர்றதுனால இது வந்து தண்ணி இப்போ ரொம்ப தேங்கி இருக்குது. பார்த்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு. பாருங்களேன், இது எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, இங்கே வந்து போகக்கூடாது. இது எல்லாமே ஒகேனக்கல் வழியாக வரக்கூடிய தண்ணி தான் இங்கே தேங்கி இருக்குது. இது வந்து டேமோடைய பின்பகுதி, கபினியிலேருந்து திறந்து விடக்கூடிய தண்ணி தான் இது. இது வந்து அந்த பின்பகுதியில் தேங்கி நிற்கிது, பார்த்துக்கோங்க. மேட்டூர் அணையில் உள்ள தண்ணி தான் பார்த்துட்ருக்கீங்க. கர்நாடகாவில் கபினி டேம்லேருந்தும் கிருஷ்ணராஜ சாகர் டேம்லேருந்தும் உள்ள தண்ணி தான் பன்னெண்டு மாவட்டம் தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது தேங்கி நிற்கிது. இந்த தண்ணி தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. மேட்டூர் அணையில் தண்ணி திறந்து விடலை அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்போம். இது எல்லாமே இதுதான். இங்கே வந்து இப்போ செழிப்பாக இருக்குது தண்ணி. நிறைய சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்துட்டுருக்காங்க. ஆனால் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, ரொம்ப குண்டு குழி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது, யாரும் போகக்கூடாது. ஸோ பாருங்கள், அங்கங்கே இந்த ப பலகைகள் அந்த பதாகைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. மேட்டூர் அணைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ ரொம்ப தண்ணி அதிகமாக போயிட்டுருக்குது. ஸோ இப்போ தண்ணி வேறு நிறைய திறந்து விடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ் போடாது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பின்பகுதி, மேட்டூர் டேமோடைய பின்பகுதி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் இந்த ஏரியா தான். பாருங்கள், லாங்கில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த டேமோடைய தண்ணி பெரிய ஒரு கடல் மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே பேக் வாட்ரு தான். அணையோட பின்பகுதியில் தான் நம்ம இப்போ இருக்கோம். பின்பகுதியில் கர்நாடகாவோட அந்த பார்ட்ரு ஏரியா தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது.
இதுதாங்க நம்ம சேனலை எப்படியாவது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து டேமுக்கு பின்னாடி போய் எடுத்துருக்குறோம். ஸோ மேட்டூர் அணை வந்து இவ்வளோ பெருசாக அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆமாங்க, உண்மையிலே இவ்வளோ பெரிய ஒரு டேம் தான் இது. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தேக்கி வச்சுருக்காங்க. அந்த லோடு வந்து தாங்காததுனால தான் உடனே நூற்றி இருபது கன அடி தண்ணி வந்த உடனே அதை வந்து திறந்து விட்றாங்க. டேமோடைய பின்னாடியே கிட்டத்தட்ட நம்ம ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணிட்டு வர்றோம். பன்னெண்டு கிலோமீட்டரும் தண்ணியாக தான் இருக்குது. ஒரே ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியாக தான் இருக்குது. விவசாய நிலங்கள் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாமே நீரில் மூழ்கிட்டு பார்த்தீங்களா பின்னாடி இதுதாங்க அந்த அணையோட பின்பகுதி. நீங்கள் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக வந்து ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது, மீன் கடைகள் எல்லாம் இருக்குது, டேமோடைய வாசல்லே இருக்குது. நல்லா வாங்கி சாப்பிட்லாம். குறைந்த விலைக்கு நல்ல தரமான மீனே கிடைக்குது. மேட்டூருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் மீனும் சாப்பிட்டுட்டு சில்ட்ரன்ஸ் பார்க்லேயும் விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.